வணக்கம், என் பெயர் ஜெயாரியா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு கலப்படம். நம் உண்ணும் உணவுப் பொருட்களை தரமற்ற பொருட்களை வியாபார நோக்கத்திற்காகவும் அதிக பணம் ஈட்டவும் சேர்ப்பது கலப்படமாகும். இது ஒரு குற்ற செயல். இப்போது நம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தும் சில பொருட்களை காணப்படும் கலப்படங்களை காண்போம். பாக்கெட் பச்சை பட்டாணியில் பச்சை கலர் கலந்திருக்கும். உரிச்ச பச்சை பட்டாணியில் எந்த கலரும் கலக்கவில்லை. மிளகில் பப்பாளி விதை கலந்திருக்கும். அது நீரில் மிதக்கும். நல்ல நல்ல மிளகு அடியில் தங்கும். கலப்படம் டீத்தூள் நீரில் போட்டவுடன் அதன் நிறம் மாறும். நல்ல டீத்தூள் மாறாது. சுத்தமான தேன் அவ்வளவு எளிதில் நீரில் கரையாது. சர்க்கரைப்பாகு கலந்த தேன் நீரில் எளிதில் கரையும். கலப்படம் நெய்யில் வனஸ்பதி கலந்திருக்கும். எனவே அது கட் கட்டியாக அடியில் தங்கும். சுத்தமான நெய் அடியில் தங்காது.